ஸ்டாலின் அவர்கள் போகும்போது வண்டி போறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு வச்சிருக்காங்க.
அரசியல் அனுபவம் இல்லைன்றத ஒத்துக்கிறீங்க.
தவறுங்கிறது இதுல வந்து தோல்வி அடைந்ததும் அரசாங்கம் தான்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க எல்லாம் எங்க போனாங்க?
நாங்க காரணம் இல்ல, நாங்க காரணம் இல்ல, அவங்கதான் காரணம், அவங்கதான் காரணம். அரசாங்கமே இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்தாதான் நீங்க இதெல்லாம் திருந்துவீங்களா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்கலாம்ல. பத்திரிகையாளர் போர்வையில நிறைய திமுக காரர்களும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஜனவரியில ஏடிஎம்கேக்கு இது வந்து பொதுக்கூட்டம் நடத்த உகந்த ரோடு இல்லை அப்படின்னு எழுத்துப்பூர்வமா நாங்க தண்ணி கொடுத்துருக்கோம் மேடம். 3ல இருந்து 10 வரை தான். அவர் 7 மணிக்கு போயிருக்காரு, குறிப்பிட்ட டயத்துக்கு தான் போயிருக்காரு. முதலமைச்சர் வந்தா அந்த பேரிகார்டு போட மாட்டாங்களா? அவர்களுக்கு ஈகோ. இவர்கள் எல்லாம் மத்த படுகொலை சமயத்துல எங்க போய் இருந்துகிட்டு இருந்தாங்கன்னே தெரியாது. ஆனாலும் அந்த 500ங்கிறதே போய் மிஞ்சி போனா 50 பேர் இல்ல 100 பேர் வந்துப்பாங்க. இதை கால்குலேட் பண்ண வேண்டியது அரசாங்கம், உளவுத்துறை. நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்திருக்கு, அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் நடுநிலையா இருக்கணும்.
அந்த இடத்துல தெரியாதா விஜய் அவர்களை பாக்குறதற்கு எவ்வளவு மக்கள் வருவாங்க அப்படின்னு?
இல்ல அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போறதுக்கு ஒரு வழி வைக்கிறாங்க, அதெல்லாம் வச்சு கொடுக்கலாம்ல. எதிர்கட்சிகள் நடத்துற எந்த கூட்டத்துக்கும் அதை வச்சு கொடுக்கறது கிடையாது. அங்கெல்லாம் ஒரு 50-100 காவலர்கள் இருந்தாங்க, அவ்வளவுதான். இவர்கள் கொடுக்கிற காட்டுற கணக்கெல்லாம் பொய் கணக்கு.
விஜய் அவர்களுக்கு பங்கு இல்லையா? விஜய் அவர்கள் தான் அந்த இடத்துல பிரச்சாரம் பண்றாங்க, தொண்டர்கள் இருக்காங்க.
நான் தான் ஆரம்பத்திலே ஸ்டாலின் அவர்கள் போகும்போது வண்டி போறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு வச்சிருக்காங்க. வண்டி போறதுக்கு தனியா இடம் வச்சிருப்பாங்க. மக்கள் ஏத்துக்கிட்டாங்க,
நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. மக்கள் யாரு சார் ஏத்துக்கிட்டாங்க? எவ்வளவு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க?
எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. நீ ஏன் பனையூர்லயே இருக்க, நீ ஏன் கிரவுண்டுக்கு வர மாட்டுக்க, நீ ஏன் அறிக்கை மட்டும் கொடுக்க, அந்த பேசுற தோணியையும் கிண்டல் பண்ணாங்களே தவிர அவர் சொன்ன அர்த்தத்தை எடுத்துக்கல. சீமான் அவர்கள் அவரோ ஹேண்டில் பண்ற அவரே அப்படி பேசும்போது விஜய் அவர்கள் போகும்போதோ இல்ல நிர்வாகிகள் போகும்போதோ செய்யவே முடியாது. நீங்க யாருமே வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா அங்க பெரிய பிரச்சனையாகும். வர வைக்கணும், மறுபடியும் ஒரு அசம்பாதம் பண்ணணும், மறுபடியும் அவர் மேல பழிய போடணும். இனிமேல் இந்த திட்டத்திற்கு நாங்கள் பலியாக தயாராக இல்லை.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது விஜயுடைய ஆதரவாளர் பம்மல் டி கந்தசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கரூர் விவகாரம் தான் வந்து தொடர்ந்து பல்வேறு ஊடகங்கள்ல வந்து பேசப்பட்டு வருது. நேற்று வந்து நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று வந்து நீதிமன்றத்துல பல வழக்குகள் இருந்தது, கிட்டத்தட்ட 9 வழக்குகள் இருந்தது. பெரும்பாலும் எல்லா வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
ஒரு வழக்குல வந்து ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அந்த நீதிபதிகள் அவர்கள் வழக்கு ஆடும்போது வழக்கறிஞர்கள் என்ன என்ன பேசுறாங்க, இல்லை பாதிக்கப்பட்டவரோ இல்லை மனு தாக்கல் பண்ணவரோ என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத கேட்டு நீதி வழங்கக்கூடிய இருக்கிற நீதி அரசர்கள் தங்களுடைய சொந்த கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நேற்று நடந்தது.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து தொடரப்பட்ட வழக்குகள்ல தீர்ப்பு வந்திருக்கு. அதுதான் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த கரூர் விவகாரம் அதுதான் நம்ம எல்லாருடைய சிந்தனையிலையும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இப்ப வந்து கரூர் விவகாரம் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 41 உயிருக்கு மேல வந்து பலியா இருக்கு. விஜய் அவர்களுக்கு தான் வந்து பொறுப்பு இருக்கு அப்படின்னு தமிழக அரசு வந்து குற்றம் சாடுது. இப்போ பிஜேபி பாத்தீங்க அப்படின்னா இந்த விவகாரத்தை கையில எடுத்து வந்து தமிழ்நாட்டுக்குள்ள, ஏன்னா இதற்கு முன்பு வர வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வேறு உண்ட முடியல அப்படின்ற காரணத்தினால இந்த விவகாரத்தையும் கையில எடுக்கிறாங்க. தமிழக அரசு மேலையும் குற்றச்சாட்டுகளை வந்து நீதிபதிகள் வச்சிருக்காங்க. அதே சேம் டைம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து நீதிமன்றம் வச்சிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
நீங்க என்ன மாதிரியான குற்றச்சாட்டை பத்தி சொல்றீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுத்துக்கு தனித்தனியா சொல்லிடணும்.
தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றாங்க.
அது அதை தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். அந்த நீதிபதி தன்னுடைய சொந்த கருத்து சொல்லியிருக்காரு. அது வந்து எனக்கு பொறுத்தவரை அது அவசியம் இல்லாதது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படியே ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறேன்.
சார், நீதிமன்றத்துடைய
நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் நடுநிலையா இருக்கணும். இவர் மேல தவறா இல்ல அவர் மேல தவறா, இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்தது, அதை ஆய்வு பண்ணணும், ஆய்வு பண்ணி நீங்க தண்டனை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம். இவர் தப்பு செஞ்சிருக்கலாம், இவர் ஏன் நீங்க கைது பண்ணல, இவர் தான் எல்லாம் செஞ்சிருக்காரு, இதை நீங்க விசாரிங்க, ஒருதலை பட்சமான ஒரு கருத்து. நீதிபதி எந்த மனநிலையில் அதெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறது அதுவே ஒரு உட்பட்டது. அது ஃபுல்லா மக்கள் இப்போ சோசியல் மீடியால எல்லாரும் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, பல்வேறு கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த 40க்கு மேற்பட்ட உயிர்கள் இழந்தது அனைவருக்குமே இழப்பு தான். நீங்க இப்போ வந்து ஒரு கட்டம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, விஜயால தான் இல்ல தாவைக்காவால தான் அப்படிங்கிற மாதிரி. பட் அப்படி இல்லை, உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு அதை விட பாதிப்பு அதிகம் தாவைக்காக்கும் விஜய் அவர்களுக்கும். ஏன்னா இது எங்க வீட்டுல நடந்த இது, எங்களை பார்க்க வந்திருக்காங்க எங்களுடைய ரசிகர்கள், எங்களுடைய தொண்டர்கள், மற்றபடி எங்களை பார்க்க வந்தவர்கள். அப்போ உங்களை விட பாதிப்பு எங்களுக்கு அதிகம். இதுல சில பொறுப்புகள் அதிகமா இருக்கலாமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இருந்திருக்கலாம், தப்பு கிடையாது. நாங்க இன்னும் கொஞ்சம் கான்சியஸா கூட இருந்திருக்கலாம். இது எல்லாம் படிப்பினை தான்.
அது தவறு தானே உங்க மேல?
தவறுன்னா நீங்க சொல்ற அளவு திட்டமிட்ட தவறு அப்படிலாம் கிடையாது.
இல்ல இல்ல, திட்டமிட்ட தவறு அப்படின்றத நான்
இதுல திட்டம் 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 வந்து 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு அசம்ஷன் பண்ணோம், அது அதிகமா வந்துட்டாங்க.
சரிங்களா? 10,000 பேருக்கு உண்டான
விஜய் அவர்களை பார்க்கிறதற்கு இதற்கு முன்னாடி எத்தனையோ கூட்டங்கள் கூடுச்சு, எத்தனையோ வந்து 2 மாநாடுகள், இதற்கு முன்னாடி 5 சுற்றுப்பயணம் வந்து விஜய் அவர்கள் வந்து மேற்கொண்டாங்க.
கூடிச்சு.
அந்த இடத்துல தெரியாதா விஜய் அவர்களை பாக்குறதற்கு எவ்வளவு மக்கள் வருவாங்க அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தெரியாதா?
இதை வந்து நீங்க வந்து நாங்க ஒரு இன்டோர் இது வைக்கும்போது கேள்வி கேட்கலாம். இது அவுட்டோர்ல நடக்கிறது.
ம்.
எங்களுடைய ஆதரவாளர்கள் வர்றாங்க, ரசிகர்கள் வர்றாங்க, பொதுமக்கள் வர்றாங்க, மாற்று கட்சியினர் வர்றாங்க.
ம்.
இதெல்லாம் நாங்க கால்குலேட் பண்ண முடியாது. எங்களுக்கு நாங்க அந்த 6 தொகுதியிலையும் 4 தொகுதியிலையும் உள்ள நிர்வாகிகள் மூலமா வரக்கூடிய கணக்கு எங்களுடைய கணக்கா இருக்குமே தவிர பொதுமக்களோ இப்ப வேற மாற்று கட்சியில இருந்து ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க, இல்ல சீமான் அவர்கள் பேசுறாங்க, இல்ல எடப்பாடி அவர்கள் பேசுறாங்க, நம்ம வீட்டு பக்கத்துல பேசுறாங்கன்னா நம்ம போய் பார்க்க தான் செய்வோம். அதெல்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. இதை கால்குலேட் பண்ண வேண்டியது அரசாங்கம், உளவுத்துறை. ஏற்கனவே வந்து 2 மாநாடு நடத்தினாங்களே, எப்படி கூட்டம் வந்தது? ஏற்கனவே 5 மாவட்டங்கள்ல பரப்புரை பண்ணாங்களே, எப்படி கூட்டம் வந்தது? அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண வேண்டியது உளவுத்துறை. இப்போ கரூர்ல 25,000 பேர் கூடியிருக்காங்க, அதனாலதான் விபத்துன்னு சொல்றாங்களே. இந்த 25,000 பேர்ல எங்களுடைய தொண்டர்கள் மட்டும் இருக்காங்கன்னா எங்களால என்ன கட்டுப்பாடை வேணாலும் கொண்டு வர முடியும், எப்படியாச்சும் அவங்க ஆர்கனைஸ் பண்ண முடியும். அதுல தொண்டர்கள் மட்டும் இல்ல, மாற்று கட்சியினரும் இருக்கிறாங்க, ரசிகர்களும் இருக்காங்க, பொதுமக்களும் இருக்காங்க, நடுநிலையாளர்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் எல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனால் அரசாங்கம் சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. அரசாங்கம் சொன்னா எல்லாரும் கேட்கணும். ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள்ங்க. எவ்வளவு பெரிய கூட்டம் போட்டாலும் இப்போ ஆளுங்கட்சி தலைவர்கள் போகும்போது எப்படி ஒரு பேரிகார்ட் போட்டு ஒரு வண்டி வர்றதுக்கு ஒரு வழி வைக்கிறாங்க, இல்ல அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போறதுக்கு ஒரு வழி வைக்கிறாங்க, அதெல்லாம் வச்சு கொடுக்கலாம்ல. எதிர்கட்சிகள் நடத்துற எந்த கூட்டத்துக்கும் அதை வச்சு கொடுக்கறது கிடையாது. ஏன் காவலர்களே பணியமர்த்துறது கிடையாது. அங்கெல்லாம் ஒரு 50-100 காவலர்கள் இருந்தாங்க, அவ்வளவுதான். இவர்கள் கொடுக்குற காட்டுற கணக்கெல்லாம் பொய் கணக்கு. இவர்கள்லாம் அங்க வந்து வண்டியில உட்கார்ந்து இருக்காங்க, எல்லாத்தையும் சேர்த்து மொத்த கணக்கையும் கொடுக்குறாரு திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி. ஆனாலும் அந்த 500ங்கிறதே போய் மிஞ்சி போனா 50 பேர் இல்ல 100 பேர் வந்துப்பாங்க, 100 பேர் அங்க கட்டுப்படி ஆகுவான். இப்ப பாத்தீங்கன்னா நேற்று எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நேற்று வந்து என்னப்பா காவல்துறை எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது, இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்தாதான் நீங்க இதெல்லாம் திருந்துவீங்களா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்கலாம்லன்னு நேற்று சொல்லியிருக்கிறாரு.
சரிங்க சார். இல்ல கண்டிப்பா.
இதை அரசாங்கம் வச்சிருக்கணும்ல. அரசாங்கம் ஏற்கனவே ஒரு தோல்வியை அடைந்து 5 உயிர்களை நம்ம சென்னையில பறி கொடுத்திருக்காங்க. அரசாங்கம் ஏற்படுத்திய ஒரு கூட்டத்துல அந்த ஏர்போர்ஸ் இதுல 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துருக்காங்க. அதுல 5 உயிர் போயிருக்கு. அப்போ டீஹைட்ரேஷன், கூட்ட நெரிசல், இதெல்லாம் அதுல பாடம் கற்றுக்க அரசாங்கம் தவறு இருக்கு. அப்போ மத்த அது வந்து தவறுறது ஏதோ அரசாங்கம் நடத்தின நிகழ்ச்சிக்கு மட்டும் பாடம் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்கள் போய் ஏதாச்சும் கூட்டம் நடத்தாலும் அதுலயும் இதை கவனிக்கணும், எதிர்கட்சிகள் கூட்டம் போட்டாலும் அதுலயும் இதை கவனிக்கணும். இதை கவனிக்க தவறியதும் இதுல வந்து தோல்வி அடைந்ததும் அரசாங்கம் தான்.
சரிங்க சார். நீங்க அரசாங்கம் மேல குற்றம் சாட்டுறீங்க, அரசாங்கம் மேல மட்டுமே குற்றம் சாட்டுற மாதிரி இருக்கு உங்களுடைய வாதம். அதாவது இப்போ அந்த
அரசாங்கத்துக்கு பெரும் பங்கு இருக்கு.
ம்.
விஜய் அவர்களுக்கு பங்கு இல்லையா? விஜய் அவர்கள் தான் அந்த இடத்துல பிரச்சாரம் பண்றாங்க.
நான் தான்
தொண்டர்கள் இருக்காங்க சார், உங்களுடைய முதன்மையான தொண்டர்கள் இருப்பாங்க. அவங்கள வச்சு அந்த இடத்த ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம்ல.
ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நாங்க வந்து எங்களுடைய கட்சி சார்பா உள்ள எல்லார்களையும் கால்குலேட் பண்ணும்போது ஒரு 10,000 நபர்கள் தான் எங்களுடைய கால்குலேஷன். பொதுமக்களும் மாற்று கட்சி, ஒரு நிமிஷம், பொதுமக்களும் மாற்று கட்சியினரும் இல்ல அங்க உள்ள ரசிகர்களும் வரும்போது அந்த எண்ணிக்கை அதிகமாகுது. இதுவே ஒரு இன்டோர்ல நடக்குதுன்னு வைங்களேன், ஒரு டிக்கெட் மாதிரியோ இல்ல ஒரு பாஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை இவ்வளவு சேர் இருக்கணும், இவ்வளவு உட்காரணுங்கிறத கால்குலேட் பண்ண முடியும். ஒரு காமன் பிளேஸ்ல நடக்கும்போது அதற்காக தான் நாங்க ஏற்கனவே தெளிவா சொல்லியிருக்கோம், இந்த இடம் எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு ரவுண்டானாவை கொடுங்க அப்படின்னு. ரவுண்டானாக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க. ரவுண்டானால கிட்டத்தட்ட 5 பெரிய ரோடு இருக்கு பிரிஞ்சு போறதுக்கு, தனித்தனியா நின்னா கூட. இங்க என்ன விபத்து நடந்தது, இந்த பெரிய ரோடு அப்படின்றாங்க, இந்த ரோடால விபத்து கிடையாது, இந்த ரோடுல இருந்து வெளியில போறதுக்கு இடம் இல்லை. எப்படி நடந்தாலும் ஒண்ணு அந்த எண்டு போகணும், இல்ல இந்த எண்டு வரணும். ரெண்டு சைடுமே இருட்டு, ரெண்டு சைடுமே காவா குழி தோண்டி வச்சிருக்காங்க. எந்த இடத்துல வழி இருக்குன்னு மக்களுக்கு தெரியல. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதுக்காக தான் நம்ம ரவுண்டானத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரோட, வேலுச்சாமி இந்த ரோட ஜனவரியில ஏடிஎம்கேக்கு இது வந்து பொதுக்கூட்டம் நடத்த உகந்த ரோடு இல்லை அப்படின்னு எழுத்துப்பூர்வமா அங்க உள்ள போலீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே இதை இப்போ எப்படி எதிர்கட்சி கொடுக்குறாங்க? இதில் பெரும்பாலும் நிறைய கூட்டங்கள் நடக்கும்போது அதை வாட்ச் பண்றது அந்த போலீஸ் உளவுத்துறை தான், அரசாங்கம் தான், அரசு அதிகாரிகள் தான். அவர்கள் இதில் பெரும்பாலான கவனத்தை செலுத்தி இருக்கணும். அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே விஜய் அவர்களின் கூட்டத்தில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்காத அதன் மூலம் நம்ம வந்து அரசியல் ஆதாயம் தேட முடியாதா அப்படிங்கிற எதிர்பார்த்திருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து இவ்வளவு உயிர் போகணும்னு கூட அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனாலும் ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பாதகமா போய் முடிஞ்சிருக்கு.
நிறைய பேசிக்கான விஷயங்கள் வந்து டிவிகேல இருந்து பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அத நீங்க ஏத்துக்கொள்ளதானே செய்யணும்.
நாங்க தண்ணி கொடுத்துருக்கோம் மேடம். இவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை?
அதுக்குண்டான ஆதாரம் இருக்கு. நாங்க பொது வழியிலையும் வச்சிருக்கோம், எல்லா இடத்துலயும் தண்ணி கொடுத்துருக்கோம். நாங்க வந்து 3 மணில இருந்து 10 மணி வரை தான் பர்மிஷன் கேட்டிருக்கோம். நேத்து கோர்ட்ல எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரையில பர்மிஷன் கேட்டாங்க, அதை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லும் போதும் இங்க அதிகாரிகள் தாக்கல் பண்ணதுல அது தெளிவா இருக்கு. 3ல இருந்து 10 வரை தான். அவர் 7 மணிக்கு போயிருக்காரு, குறிப்பிட்ட டயத்துக்கு தான் போயிருக்காரு. அதாவது நீங்க வந்து சோசியல் மீடியால 12 மணிக்கு போட்டீங்க, இதுதான் அவருடைய வாதமா இருக்கு. இது எல்லா இடத்துலயும் பிராக்டிக்கலா நடக்கக்கூடியதுதான். எல்லா இடத்துலயும் ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா எல்லாரும் முன்னாடி வரணுங்கிறதுக்காக அதை பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் கூட்டமான பர்மிஷன் வந்து 3ல இருந்து 10 மணி வரை தான், 7 மணிக்கு போயிட்டோம். அங்க நடந்த தவறுங்கிறது மிடில்ல ஒரே ஒரு வழி மட்டும் அவங்க பண்ணி வச்சிருக்கணும், பேரிகார்டு போட்டிருக்கணும். ஏன் முதலமைச்சர் வந்தா அந்த பேரிகார்டு போட மாட்டாங்களா? அவர்களுக்கு ஈகோ, முதலமைச்சருக்கு ஈக்குவலான பாதுகாப்பையும் முதலமைச்சருக்கு ஈக்குவலா அந்த சர்வீஸையும் நாம வந்து விஜய்க்கோ தமிழக வெற்றி கழகத்தையும் நான் சொல்லிக்கிறேன்,
சார், பேரிகார்டு அந்த இடத்துல போட முடியுமா? பேரிகார்டு போட்டு அந்த இடத்துல ஒரு மக்கள் கூட்டம்.
அரசாங்கம் நினைத்தால் எல்லாம் சாத்தியம்.
ஏன் அந்த எந்த இடத்துலயாச்சும் போய் ஸ்டாலின் அவர்கள் போகும்போது வண்டி போறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு வச்சிருக்காங்க, வண்டி போறதுக்கு தனியா இடம் வச்சிருப்பாங்க. இது அந்த அரசாங்கத்துடைய ஈகோ. அதிகாரிகளுடைய கையை கட்டி போட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஈகோ, அந்த ஈகோவாலதான் இதெல்லாம் நடந்திருக்கே தவிர இந்த இடத்தில் விஜய் அவர்கள் அந்த இடத்துல போய் நின்று பேசியிருக்காங்க. அந்த பேசின ஒரே காரணத்துக்காக நீங்கள் எல்லா பழியையும் விஜயண்ணா மேலேயே தூக்கி போறது எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. இப்ப கூட ஒரு ஈகோ சிஸ்டம் ஒண்ணு ஒர்க் ஆகுது தமிழ்நாட்டுல. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டா விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அமைச்சர்களும் எல்லாம் வந்து அவங்களுடைய டிராமா எல்லாம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது மக்களிடம் எடுபடலை. அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்டயே போய் பேட்டியெல்லாம் எடுக்கணும் விதவிதமா போனாங்க. யாருமே விஜய் தப்பு சொல்லலை, அப்பவும் அது எடுபடலை. அதுக்கப்புறம் 3 நாளா பதில் சொல்லல, சொல்லாம பேட்டி கொடுக்க, ஒரு நிமிஷம், 3 நாளா பதில் சொல்ல சொல்லாம ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
அதெல்லாம் தவறு தானே சார்?
அதுவும் மக்களிடம் எடுபடலை. இன்னைக்கு கிரவுண்ட்ல போய் கேட்டு பாருங்க, அது தவறு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதாவது நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எங்க குடும்பத்துல நடந்த பாதிப்பு சுத்தி உள்ளவங்களை விட பாதிப்பு எங்களுக்கு அதிகம். அந்த அதிர்ச்சி அப்படிங்கிறது வருத்தம்ங்கிறது நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, வருத்தம் ஏன் தெரிவிக்கல? வருத்தம் ஏன்
சினிமால வந்து கிளிசரிங் போட்டு அழுகுற மாதிரி அழணுன்றீங்களா, ஓன்னு கத்தணுன்றீங்களா?
அப்படியெல்லாம் சொல்லல. இந்த விஷயங்கள்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பிரஷன் இருக்கும். இவருடைய அமைதியே பெரிய வருத்தம் கூட. நீங்க நினைக்கிற மாதிரிதான் நாங்க இருக்கணும். ஆரம்பத்திலிருந்தே இந்த கட்டமைப்பு தமிழக வெற்றி கழகத்தின் மீது எல்லாராலையும் திணிக்கப்படுது. அரசியல் கட்சினா இப்படி இருக்கு இல்லைங்க.
சார், இத வந்து அரசியல்லையும் மக்களும் ஏத்துக்க தயங்குவாங்கல்ல, அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க?
அரசியல் கட்சி மக்கள் ஏத்துக்கிட்டாங்க,
மக்கள் யாரு சார் ஏத்துக்கிட்டாங்க? எவ்வளவு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க?
எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்ட போய் தான் அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இன்னைக்கும் வந்து நீங்க பாதிக்கப்பட்டவர்களுடைய பேட்டியெல்லாம் பாருங்க, சமூக ஊடகங்கள்லாம் இருக்கு. விஜயண்ணாவை நாங்க ஒன்னும் குத்தம் சொல்ல முடியாது. விஜயண்ணா என்ன சொன்னாரு? குழந்தைகளை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவங்க வராதீங்க. ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி இந்த மாதிரிலாம் அறிக்கை கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் செஞ்சுதான் செஞ்சாரு. அந்த இடத்துல வரும்போது பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. நான் வந்து அவருக்கு சுத்தமா எந்த இதுவுமே அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்ல, எங்களது 10% தவறு அப்படிங்கிறது கணிக்க தவறியது. இது வந்து அரசியல்ல எங்களுக்கு அனுபவம் இல்லை, இப்பதான் படிப்படியா வந்துகிட்டு இருக்கோம். 90% தவறுங்கிறது.
அரசியல் அனுபவம் இல்லைன்றத ஒத்துக்குறீங்க இந்த இடத்துல.
ஆமா, இப்ப 1.5 வருஷ கட்சி தானே, 1.5 வருஷ கட்சி தான். இங்க உள்ள யாருமே புதுசா ஏதோ ஒரு கட்சியில இருந்து வந்தவர்கள் கிடையாது. நாங்க 30 வருஷமா மக்கள் சேவையிலேயே இருந்து தளபதியோட நலத்திட்டங்களை ரசிகர்கள் மூலமா கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறமா இப்போ அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு மக்களுக்கு ஏதாச்சும் புதுசா ஒண்ணு கொண்டு வரணும்னு வர்றோம். இப்போ கூட அரசியல்ங்கிறது தளபதி மூலமா மிகப்பெரிய ஒரு வேற வெர்ஷனா மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நீ ஏன் பனையூர்லயே இருக்க, நீ ஏன் கிரவுண்டுக்கு வர மாட்டுக்க, நீ ஏன் அறிக்கை மட்டும் கொடுக்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வந்த உடனே அவங்க வரும்போதே ரெண்டு விதமான வார்த்தைகளை நீங்க பார்க்கணும்.
எங்களுடைய அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஏற்கனவே சொன்னாங்க, அப்பா எங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா இவரை இட்டாண்டு இட்டு போறதுதான் ரொம்ப சங்கடம் அப்படிங்கிற வார்த்தையையும் அந்த பேசுற தோணியையும் கிண்டல் பண்ணாங்களே தவிர அவர் சொன்ன அர்த்தத்தை எடுத்துக்கல. அடுத்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மாநாட்டுல சொன்னாரு, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு நாங்க கொடுத்துருவோம், எங்களை நம்பி வர்ற மக்களுக்கு பாதுகாப்பு அரசாங்கம் கொடுக்கணும். இதெல்லாம் இப்ப சொன்னது இல்ல, ஏற்கனவே சொன்னது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான மாற்றங்களை நாங்க ஏற்படுத்துறோம்னு. இப்போ கிரவுண்ட்ல வந்து இது நடந்த உடனே அவரு அதோட அதிர்ச்சியில உள்ள உட்கார்ந்துருக்காரு. இப்பவும் ஊடகங்கள்ல இந்த திமுக ஆட்கள் கட்டமைக்கிறது, ஏன் வந்து அங்க வரல, ஏன் கரூர் வரல, மறுபடியும் வரல, மறுபடியும் அவர் வரணும், மறுபடியும் ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், மறுபடியும் அதை சொல்லி ஏற்கனவே உன்னாலதான் இவ்வளவு ஆயிடுச்சு, மறுபடியும் இதை ஆயிடுச்சு, உங்களுக்கு ஏதாச்சும் இது இருக்கா அது இருக்கான்னு பேசுறதுக்காக கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதே
விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மீது ரொம்ப அதை விட பாதிப்பா இருக்காரு, அவங்க மேல ரொம்ப கன்சர்னாவும் இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு கண்டிப்பா போவாரு. ஏன்னா நீதிமன்றத்தை நாடி இருக்கும், கண்டிப்பாக ஒரு நீதிமன்றம் வழி கொடுக்கும், போய் பார்க்க தான் செய்வோம். எல்லாருக்குமே எல்லா விதமான பேசிக் திங்ல இருந்து அந்த குடும்பங்களை நாங்க வந்து உள்ளங்கையில வச்சு தாங்கக்கூடிய அளவில் எல்லா வேலையும் செய்ய தான் போறோம். ஆனால் இந்த அரசும் அரசை சார்ந்த இந்த திமுகவை சார்ந்தவர்களும் கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள் மக்கள் மத்தியில உடஞ்சிக்கிட்டே வருது. அது கண்டிப்பா மக்கள் உணர்ந்திருக்காங்க. எதிர்கட்சிகள் 2026 அதை புரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா நீங்க பல விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. விஜய் அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் பேசிட்டு போயிருக்கலாம். செய்தியாளர் கேக்குறாங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னு ஒரு நிமிஷம் பேசியிருக்கலாம்.
ஒன்னே ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன். திரு சீமான் அவர்கள் பாதிக்கப்பட்டவரை பார்க்க போனாங்க. அங்க என்ன மாதிரியான வார்த்தைகள் சீமான் அவர்களை பார்த்து உபயோகப்படுத்தினாங்க. சீமான் அவர்களை அவரை ஹேண்டில் பண்ற அவரே அப்படி பேசும்போது விஜய் அவர்கள் போகும்போதோ இல்ல நிர்வாகிகள் போகும்போதோ என்ன மாதிரியான விளைவுகள் அங்க நடந்திருக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம அதை ஒரு 10 நாள் டிபேட் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
சரி, இரண்டாம்
ஒண்ணு, மைக்கு நீட்டினாங்க, ஏன் பேசல, கேள்வி கேட்டாங்க, பதில் சொல்ல. அதைத்தான் நான் சொன்னேன், உளவியல் ரீதியா பாதிக்கப்படும் போது நீங்க மைக்கு நீட்டுறீங்க, என்ன பேச, ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கோம். ரெண்டாவது, இப்ப கேள்வி எல்லாம் கேட்கறாங்களே, என்ன கேட்கறாங்க? திரு நயினார் நாகேந்திரனை போய் ஒருத்தர் கேட்டாரு, நீங்க தலைவரா அண்ணாமலை தலைவரான்னு. என்ன பொறுப்பற்ற ஒரு கேள்விகள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தூண்டி விடுறது. அதாவது பத்திரிகையாளர் போர்வையில அது அமைதியும் அதற்கு பதில்தான்.
சார், அரசியல் இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் தாண்டி தான் அரசியல்ல வந்து நம்ம உள்ள வர முடியும்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். பத்திரிகையாளர் போர்வையில நிறைய திமுக காரர்கள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய நம்மளை தூண்டுவாங்க, நம்ம அதுக்கு பேசணும். அப்படி கிடையாது. அமைதியும் அவர்களுக்கு பதில் தான். நாங்க அமைதியா இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஏதோ வருத்தப்படாம இருக்கோம், ஏதோ சுயநலமா இருக்கும், அப்படி கிடையாது. எங்களுக்கு வருத்தங்கள் அதிகமா இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றது, இவங்க எல்லாரையும் விட பாதிப்பு எங்களுக்கு அதிகம். ஏன்னா எங்க குடும்பம், நாங்க எங்க குடும்பத்து ஆட்களை இழந்திருக்கோம். அதனால இந்த இடத்துல இருந்து மீண்டு வருவோம். அந்த குடும்பங்களையும் நாங்கள் மீட்டு எடுப்போம், தமிழகத்தையும் சேர்த்து மீட்டெடுப்போம் இந்த திமுக இருந்து.
கண்டிப்பா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் கேக்குறாங்க, நீதிபதிகளும் கேக்குறாங்க, அந்த இடத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே, நீங்க உங்க தரப்புல இருந்து ஒரு வாதத்தை நீங்க முன்வைக்கிறீங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், புசி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமாரா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எங்க போனாங்க?
அன்னைக்கு கரூர்ல இருந்து வந்தது தளபதியும் ஆதவ் அவர் மட்டும்தான். மீதி எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க, பக்கத்துல அந்த நியர்பை தான் இருந்தாங்க. இந்த காவலர்கள் கொடுத்த மிஸ்கைடு, எங்களுக்கு 1.5 வருஷ அனுபவம் உள்ள ஒரு கட்சி, காவலர்கள் என்ன சொல்றாங்க, அரசு அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். கேட்கும்போது அவர்கள் மிஸ்கைட் பண்றாங்க. ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்துல காவலர்கள் சொல்லும்போது மீறி எல்லாம் ஒரு விஷயம் செய்யவே முடியாது, நீங்க யாருமே வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா அங்க பெரிய பிரச்சனையாகும். இவங்க எந்த சைடு இப்படி சொல்லிட்டு அந்த சைடு போய் வரல வரல வரல, இது மட்டும்
சரி, இத நீங்க சமூக வலைதளங்கள்லயோ சொல்லணும்ல.
சொல்லியிருக்கோமே. நீங்க பாருங்க, சமூக வலைதளத்துல காவலர்கிட்ட நாங்க அனுமதி கேட்டா அவங்க கொடுக்கல. இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட வர வேண்டாம், ஏதாச்சும் பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன செய்ய போறீங்க? ஆனா எனக்கு ஒரு மனசுல உண்டு, அதை மீறி கூட நம்ம போயிருக்கலாம், தப்பு கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா அந்த அதிர்ச்சியில அவர்கள் அவங்க கொடுத்த மிஸ்கைடை தான் அதுதான் விஷயமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதை மீறி அரசாங்கத்துக்கு மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. நைட்டோட நைட்டா ஒரு நபர் கமிட்டி அனௌன்ஸ் பண்ணாங்க, அது வந்து அரசிதழ்ல கூட வெளியிடல. காலையிலேயே விசாரணை ஆரம்பிச்சாச்சு. விசாரணை அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் தனித்தனியா பேட்டி கொடுக்குறாங்க. அது எந்த வகையில நியாயம்? இங்க வந்து அரசாங்கமே ஒரு நபர் கமிட்டியை அமைச்சு எல்லாத்தையும் விசாரின்னு சொல்றாங்க. இங்க வந்து கலெக்டர்ல இருந்து IAS அதிகாரிகள்ல இருந்து எல்லா போலீஸ்ல இருந்து எல்லாருமே உட்காந்து, EB எல்லாருமே உட்காந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காரணம் இல்ல, நாங்க காரணம் இல்ல, அவங்கதான் காரணம், அவங்கதான் காரணம். அரசாங்கமே அதிகாரிகளை வச்சு பேட்டியும் கொடுக்க சொல்லிட்டு கமிஷனும் வச்சா எந்த விதத்துல அது கரெக்ட்? அரசு அவங்க வந்து ஒரு அமைச்சர்கள் வந்து பேட்டி கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல. அதுவுமே எப்படி நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் பார்த்தேன், நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம அமுதா அவர்கள் பேசும்போது சரி, இல்ல பாலாஜி பேசும்போதுன்னு நினைக்கிறேன், அதுல வந்து இந்த பஸ்ஸு கீழே நிறைய பேர் இறந்துருக்க மாதிரி ஒரு கார்ட்டூன் வச்சிருக்காங்க. என்ன நரேட்டிவ் அது? நீங்க ஒரு உண்மையை பேச போறீங்கன்னா உண்மையான ஒரு வீடியோ எடுத்து அதை பத்தி பேசுங்க. நீங்களா ஒரு கார்ட்டூன் கிரியேட் பண்ணி அதை வச்சு பேசுறீங்க. என்ன விதமான மனநிலை அது உங்களுக்கு? அப்போ உங்களுடைய அரசு இந்த அதிகாரத்தை மறுபடி மறுபடி பிடிக்கிறதற்காக திமுக அரசு இவ்வளவு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் ஃபுல்லா ஒர்க் பண்ணுது. அதுக்குன்னு பத்திரிகையாளர் போர்வையில நேத்து ஒரு பிரஸ் ரிலீஸ்லாம் நடந்தது. இவர்கள் எல்லாம் மத்த படுகொலை சமயத்துல எங்க போய் இருந்துகிட்டு இருந்தாங்கன்னே தெரியாது.
இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, இப்போ கடைசியா செட் பண்ண நரேட்டிவ் அவர் பேசினதுக்கு அப்புறம் மறுபடியும் மக்கள் மத்தியில செல்வாக்காகுது. அவரை எப்படியாவது கைது பண்ண வேண்டியும் திமுகவே முடிவு பண்ணுது. ஆனா நேரடியா கைது பண்ண வேண்டியதானே, தப்புன்னு நினைச்சா பண்ண வேண்டியதானே, அரசாங்கம் தானே. பண்ண அவர்களுக்கு அரசியல் ரீதியாக செட்பேக் நடக்கும்போது அவங்களுக்கு பயம். அந்த பயத்தை சரி பண்றதுக்கு ஒரு சைடு திருமாவளவனை பேச சொல்றது, ஒரு சைடு அவர் கட்சிக்காரனை மனு தாக்கல் பண்ண சொல்றது, ஒரு சைடு இந்த அரசியல் இவர்களுக்கு ஆதரவான அந்த பத்திரிகையாளர்கள் போர்வையில உள்ளவங்களை வச்சு ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுக்கறது, இந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே எங்களுடைய மக்கள், எங்களுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் டீகோட் பண்ணி எல்லாத்தையும் வரிசையா எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு சைடு நீதிபதி தங்களுடைய ஆட்சி காலத்தில் அமர்த்தப்பட்ட நீதிபதி மூலமா ஒரு கருத்தை சொல்ல வைக்கிறது, இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணும்போது இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க அதனால நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் ஃபுல்லா ஒர்க் ஆகுது. இப்போ இந்த தமிழக அரசும் திமுகவும் திமுகவை சேர்ந்த ஊடகவியலரும் திமுகவை சேர்ந்த அந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் அரசு அதிகாரிகளும் இவர்கள் மூலமா ஆதாயம் அடைந்த அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நரேட்டிவ், அந்த எக்கோ சிஸ்டம் ஃபுல்லா சேர்ந்து விஜய் அவர்களுக்கு எதிராக, தமிழக வெற்றி கழகம் கட்சி ஒரு கட்சிக்கு எதிராக, ஒரு 1.5 வருஷ கட்சிக்கு எதிராக ஒரு 75 வருஷம் 100 வருஷ கட்சி எவ்வளவு பெரிய சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா மக்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரியும். விஜய் அவர்களும் சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகளா இருக்கட்டும் சொல்லியிருக்காங்க, ஆளுகின்ற கட்சியும் பல விவரங்களை வந்து இந்த விஷயங்கள் தொடர்பாக முன்வைக்க தான் செய்யறாங்க. இப்ப இன்னொன்னு நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த இடத்துல ஏற்பாடுகள் செய்தது யாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த இடம் மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் மீது வந்து பழி போடுற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு.
கிடையாது. இதை நேத்தையில இருந்து இந்த விஷயமும் எல்லாரும் பேசுறாங்க. அதுக்கு நான் நேத்தே ஒரு ஊடகத்துல பதில் சொல்லியிருந்தேன். அது அங்க அந்த நீதிமன்றத்துல வழக்காடுவதற்காக மேற்கோள் காட்டிய ஒரு விஷயம் தவிர வேற எதுவும் இல்லை. ஏற்கனவே இந்த மாவட்ட செயலாளர் கரூர்ல நடக்கிற ஒரு நீதிமன்றத்துல நடக்கிற வழக்குல இந்த மாதிரி சொல்லி மாவட்ட செயலாளரை கைது பண்ணிட்டாங்க. அதே விஷயத்த திருப்பி கொண்டு வந்து புஸ்ஸி ஆனந்துக்கும் இவங்க செட் பண்றாங்க. ஏற்கனவே அந்த மாவட்ட செயலாளர் எந்த விதமான இந்த தவறுக்கும் காரணமானவர் அல்ல, அரசாங்கத்துடைய தவறால் அவர் இங்க வந்து அனுமதி கேட்டது. ஏன்னா மாவட்ட செயலாளர் தான் அனுமதி கேட்க முடியும் அப்படிங்கிறதுனால குற்றதுனால அவரே தவறேதும் செய்யாம இந்த குற்றச்சாட்டால் கைது பண்ணி இருக்கும் போது அதே குற்றச்சாட்டை மறுபடியும் மீண்டும் நீங்க புஸ்ஸி ஆனந்த் ஒவ்வொருத்தரா அதுல ஆட் பண்றது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டணும். அது சுட்டி காட்டுறது சமூக ஊடகத்துல திமுகவினரால் வந்து கட்டமைக்கப்படுகிறது. எப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர் தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாரு, நான் இல்ல அப்படின்னு சொன்ன மாதிரி. அது நீதிமன்றத்தில் வழக்காடுவதற்காக எடுத்து வைக்கப்பட்ட ஒரு வாதம்.
சரிங்க சார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லி சென்றிருக்காரு. என்ன காரணம்? விளையாட்டுத்துறை தொடர்பாகன்னு சொல்லி பல கருத்துக்கள். இந்த இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு, இந்த நேரத்துல இந்த பயணம் தேவையா அப்படின்ட்டு பலரும் வந்து கேள்வி கேட்கிறாங்க.
சரி, நான் இன்னொன்னு சொல்றேன். இந்த அசம்பாவிதத்தை தொட்டு தொட்டு பேசும்போது நம்ம அதுக்கு எதிராக ஒரு கவுண்டர் கொடுக்கணும்னா அது ஒரு மாதிரி சங்கோச்சமா தான் இருக்கும். ஆனாலும் அதை தூக்கி வச்சு விடலாம். அந்த அசம்பாவிதம் மிக மோசமான அசம்பாவிதம். அதுல வருத்தத்திலையும் சோகத்திலையும் யாருக்கும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. எங்களுக்கும் பெரிய பாதிக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் அதை விட்டுட்டு நம்ம இதை பார்க்கணும். அதை தொட்டு தொட்டு பேசும்போது ஏதோ இப்படி நடந்துருச்சே, நீ அப்படி செஞ்சுட்டே, இப்படி நடந்துட்டே, அப்படி செஞ்சுட்டேன்னு எவ்வளவு நாள் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? 7 நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அவர் ஏற்கனவே இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தோட தலைவர். அவர் இப்போ இல்ல, தவைக்கால வரும்போது இல்ல, ஏற்கனவே அவர் இங்க தவெக கட்சி ஆக்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது கூட எங்கெல்லாம் அந்த கூடைப்பந்து விஷயமான மீட்டிங் நடக்குதோ இல்ல போட்டி நடக்குதோ அங்கெல்லாம் ரெகுலரா போய்கிட்டு தான் இருக்காரு.
முன்னாடி.
அவர் ஏதோ இன்னைக்கு போனது இல்லை, ரெகுலரா போய்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்பவும் போயிருக்காரு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி இங்கதானே இருந்தாரு. போலீஸ் கூட போய் அவங்களுடைய அலுவலகத்துல பேசினாங்கல்ல, அவர்கிட்ட வந்து இந்த சிசிடிவி சம்பந்தமா ஏதோ பேசினாங்க, அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கான்னு சொல்லும்போது என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. எல்லாம் இங்கதானே இருந்தாரு. இங்கேயே இருக்கணும், வாசல்லையே உட்காரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இல்ல பிடிக்கணும்னா நீங்க எப்ப வேணாலும் பிடிக்கலாம். அவர் அவருடைய அலுவல் பணியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுல என்ன தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
சரிங்க சார், ஓகே. இப்போ விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இவர் அடுத்து பிரச்சாரம் மேற்கொள்றதுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பல கேள்விகள் எழுது. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் குறுகிய காலம் தான் இருக்கு, 5 மாத கால இடைவெளி தான் இருக்கு. என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை விஜய் அவர்கள் செய்ய போறாரு அப்படின்னுடைய எதிர்பார்ப்பு வந்து இன்னுமே மக்கள் மத்தியிலையும் சரி, தமிழ்நாடு அரசு மத்தியிலையும் சரி, எதிர்கட்சிகள் மத்தியிலையும் சரி, கேள்வி வந்து தொடர்ந்து இந்த கேள்வி எழுதே. நீங்க என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பா இது வந்து இனிமேல் வந்து இன்னும் கொஞ்சம் கான்சியஸா இப்ப நடந்திருக்க, அதாவது எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் எழுத போறோம், நல்லா படிச்சுட்டு போனா எழுதிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்தோம். நம்மளை முந்துறதுக்கு எக்ஸாம் பேப்பர் திருத்தும் போது ஒரு பேப்பரை கிழிச்சிருவாங்க, இல்ல எதிரி வந்து பிட் எடுத்துட்டு வந்து எழுதுவான், இதெல்லாம் யோசிக்கல. நாங்களை பொறுத்தவரை நல்லா படிச்சுட்டு போனா எக்ஸாம் எழுதிடலாம், பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த அரசியலையும் நாங்க அந்த நேர்கோட்டில தான் பார்த்தோம். மக்கள் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, மக்களுக்கு நம்ம நல்லது செய்ய போறோம். அப்படி போகும்போது எதிர்கட்சிகள் இவ்வளவு சூழ்ச்சி செய்யப்படும், அவர்கள் எந்த எண்டுக்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. இவ்வளோ ஒரு 40 பேர் காவு வாங்குற அளவுக்கெல்லாம் ஒரு சூழ்ச்சிகள்லாம் இருக்குமா அப்படிங்கும்போது ஒரு பேரதிர்ச்சி தான். அழகா அரசாங்கம் நடந்தா பாதுகாப்பு கொடுத்து அதை தடுத்திருக்கலாம். அப்போ இனிமேல் இந்த சூழ்ச்சியையும் நாங்கள் மனசுல வச்சுக்கிட்டு என்ன மாதிரி எல்லாம் எதிரிகள் வந்து நம்மளை தாக்குவார்கள். இந்த சினிமால கூட இருக்கும், அவன்கிட்ட பேச்சு கொடுக்காதடா அவன் கிட்னி திருடிடுவான்டா அப்படின்னு. அந்த மாதிரி இவர்கள் இப்போ வா வா இப்ப கூட வந்து அந்த அந்த ஊடகவியலாளர், திமுக ஆதரவு ஊடகவியலாளர் வந்து கரூருக்கு ஏன் வரல, கரூருக்கு ஏன் வரல, கரூருக்கு ஏன் வரல இதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வர வைக்கணும், மறுபடியும் ஒரு அசம்பாதம் பண்ணணும், மறுபடியும் அவர் மேல பழிய போடணும். இனிமேல் இந்த திட்டத்திற்கு நாங்கள் பலியாக தயாரா இல்லை. இவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், என்ன நரேட்டிவ் வேணாலும் செட் பண்ணிட்டு போட்டோம். தலைவர் அவர்கள் இப்ப டிஸ்கஷன்ல இருக்கிறாரு. கண்டிப்பா ஒரு அடுத்து எங்களுடைய முதல் வேலை வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுடைய மேம்பாடை கொடுத்து சிந்திக்கணும். அவர்கள் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும், கட்சியையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவோம். தமிழகத்தை 2026 திமுக இருந்து மீட்கணும். எல்லாத்துக்கும் உண்டான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்ல நிறைய செய்யறதுக்கு எல்லா அட்வைஸையும் விஜயண்ணா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது போக போக உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த கரூர் விவகாரம் குறித்து பல்வேறு தலைவர்கள் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. தவெக தரப்புல இருந்து ஒரு மாதிரியான கருத்து, ஆளுகின்ற அரசு தரப்புல இருந்து ஒரு மாதிரியான கருத்து, நீதிமன்றத்துல இருந்து ஒரு மாதிரியான கருத்து, இன்னும் வந்து பல காணொளிகள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல உலா வரதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த விவகாரம் இதற்கு பின்பு எந்த கோணம் எடுக்க போகுது அப்படின்றது இன்னுமே நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. பல்வேறு கருத்துக்களை நீங்களும் எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்டோம். நன்றி சார்.
நன்றி.